இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய உண்ணாமலை அன்னை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மிக முக்கியமான ஆழமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பேச போறோம். இது ஆதி சித்தரும் மகா ஞானியுமா இருக்கிற நம்ம தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவர் அருளின ஒரு பொதுவாக்கு. இந்த வழிகாட்டுதல் சித்தனருள் வலைப்பதிவுல ஜூன் 17, 2021 அன்னைக்கு தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவர் ரொம்ப கருமையோட கொடுத்த பொதுவாக்குல இருந்து எடுத்திருக்கோம். முதல்ல ஒன்னு சொல்லிடுறேன், தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவரோட இந்த வாக்கு கேட்கிற நீங்களே உண்மையில பாக்கியம் செஞ்சவங்க. அவர் வாக்க கவனமா கேட்டு முடிஞ்ச வரைக்கும் பின்பற்றினா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறதுல சந்தேகமே இல்ல. இது எதுக்கு கேட்கணும்னு நீங்க நினைக்கலாம். இது மூலமா வரப்போற காலத்தோட சவால்களை பத்தி ஒரு தெளிவு கிடைக்கும். எப்படி இறைவன் மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிறது, எப்படி நல்ல குணங்களோட வாழ்றது, இந்த போலிங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது, சித்தர்களோட அருளை எப்படி பெறதுன்னு நிறைய விஷயங்களுக்கு இதுல வழிகாட்டுதல் இருக்கு. சரி வாங்க, அந்த மகாஞானியோட வார்த்தைகளுக்குள்ள நம்ம கொஞ்சம் ஆழமா போவோம். மாமுனிவர் அகத்தியர் வரப்போற காலத்தை பத்தி கொஞ்சம் எப்படி சொல்றது, தீவிரமான சில விஷயங்களை சொல்றாரு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனைகள் அதிகமாகும், சமுதாயத்துல குற்றங்கள் பெருகும், மனுஷங்க கிட்ட ஒழுக்க குறைவு தலைதூக்கும்னு சொல்றாரு. இது பத்தாதுன்னு இயற்கை சீற்றங்களும் ரொம்ப அதிகமாகும் சொல்றாரு. சாதாரண மழை மாதிரி இல்லாம ரத்த வெள்ளம் மாதிரி பெருமழை பெய்யும்னு, பூமி எரிச்சிகள் வரும்னு, ஏன் நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கிற நெருப்பு மழை கூட பொழியணும்னு சொல்றாரு பாருங்க. மனுஷங்களோட இயல்பான குணமே மாறும், ஏன் இறைவன் மேல இருக்கிற பக்தி கூட குறையலாம்னு சொல்றாரு. எதிர்காலத்தை பத்தி ஒரு சீரியஸான சித்திரத்தை காட்டுது இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த வர்ணனைகள்லாம் நம்மள நிஜமாவே யோசிக்க வைக்குது. ஆனா இந்த எச்சரிக்கைகளுக்கு நடுவுல அகத்தியர் சொல்ல வர்ற முக்கியமான செய்தி என்னங்கறத நம்ம கவனிக்கணும். இவ்வளவு கலக்கமான சூழ்நிலையிலயும் தப்பிக்க ஒரே ஒரு வழிதான் அவர் சொல்றாரு. அது என்னன்னா, இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிற முழுமையான கொஞ்சம் கூட அசையாத நம்பிக்கைய மனசோட ஆழத்துல ரொம்ப ரொம்ப பலமா பிடிச்சுக்கணுங்கிறது தான். வெறும் வெளிவேஷம், சடங்கு, பரிகாரம் இதெல்லாம் உதவாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. உண்மையான இதயத்திலிருந்து வர்ற பக்தி மட்டும்தான் இந்த மாதிரி நேரத்துல நமக்கு வழிகாட்டும், ஒரு விடிவு காலத்தை தரும்னு அழுத்தமா சொல்றாரு. இங்க நம்பிக்கைங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அதுதான் நம்மள தாங்கி பிடிக்க போற ஒரே ஆதாரம்னு அவர் சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, மக்கள் சந்திக்க போற தனிப்பட்ட கஷ்டங்களை பத்தியும் அவர் சொல்றாரு. சொல்லவே முடியாத அளவுக்கு பிரச்சனைகளால தவிப்பாங்க, என்ன பரிகாரம் பண்றதுன்னு தெரியாம அலைவாங்க. ஆனா அந்த முயற்சிகள் எதுவும் பலன் தராதுன்னு சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கறார். இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு அவதார புருஷர்கள் ரொம்ப சீக்கிரமா தோன்றுவாங்கன்னு சொல்றாரு. ஆனா இது கலியுகம் இல்லையா? அதாவது தர்மம் குறைஞ்சு அதர்மம் மேலோங்கி இருக்கிற இந்த யுகத்தோட தன்மையினால பெரியவங்கள மதிக்காம இருக்கிறது, வழிகாட்டுற குருவை நிந்தனை செய்யறது, நல்ல நண்பர்களுக்குள்ளேயே பிரிவு வர்றது, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கணும்னு சொல்றாரு. இதனால பாத்தீங்கன்னா பாவங்கள் இன்னும் அதிகமாக சேரும்னு எச்சரிக்கிறாரு. இது ஒரு விதத்துல ஆறுதலாவும் இன்னொரு பக்கம் பார்த்தா கொஞ்சம் கவலையாவும் இருக்குல்ல.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இதுல ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு பாருங்க. குருவோட முக்கியத்துவத்தையும் அதே நேரம் போலி குருக்களோட பெருக்கத்தையும் அகத்தியர் சுட்டி காட்டுறாரு. குருவோட அருள் இல்லாம இறைவனோட திருவருள் கிடைக்காதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச அடிப்படை உண்மை. ஆனா இந்த கலியுகத்துல குருன்னு சொல்லிக்கிட்டே ஏமாத்துறவங்க ரொம்ப அதிகமாயிடுவாங்கன்னு சொல்றாரு. இன்னும் ஒரு படி மேல போய் இந்த போலிங்க உண்மையான குருமார்களையே ஏமாத்துற அளவுக்கு இருப்பாங்கன்னு எச்சரிக்கிறாரு. இங்க நாம ஆழமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெறும் சமூக அந்தஸ்துக்காகவோ கௌரவத்துக்காகவோ சும்மா இறைவனை பற்றிக்கிறது வீண். அது நம்மள மேல கொண்டு போகாது, கீழே தான் தள்ளுன்னு அவர் சொல்றாரு. உண்மையான உள்ளத்திலிருந்து வர்ற அந்த இறை இணைப்பு, அந்த ஆத்மார்த்தமான பக்தி தான் முக்கியமே தவிர வேஷங்கள் இல்லைங்கிறத இது ரொம்ப தெளிவா உணர்த்துது. அதனால யாரு உண்மையான வழிகாட்டின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரி, அப்ப இவ்வளவு சவால்கள், குழப்பங்கள், ஏமாத்து வேலைகள்லாம் இருக்கிற இந்த சூழல்ல நாம எப்படி நேர் வழியில போறது? இதுக்கும் அகத்தியர் ரொம்ப தெளிவா வழிகாட்டுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எது நடந்தாலும் அது நல்லதுக்கே நடக்குது அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட ரொம்ப தைரியமா இருக்கணுங்கிறாரு. நாம அடிக்கடி மறக்கிற ஒரு அடிப்படை உண்மையை ஞாபகப்படுத்துறாரு. இந்த உலகத்துக்கு வர்றப்ப எதை கொண்டு வந்த, போகும்போது எதை கொண்டு போக போற? இந்த ஒரு ஆழமான சிந்தனையே பற்றற்ற நிலைக்கு, அதாவது முக்திக்கு வழிவகுக்குன்னு சொல்றாரு. இந்த புரிதலோட கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கைய நல்லபடியா வாழணும். ரொம்ப முக்கியமா நற்பண்புகளை விடாம வளர்த்துக்கணும். தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச தீய வினைகளை அகற்றதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணணும்னு அறிவுறுத்துறாரு. இது ரொம்ப பாசிட்டிவான நடைமுறைக்கு ஏத்த ஒரு வழிகாட்டுதல்.
ஆமா, இது வெறும் அட்வைஸ் இல்ல, இது ஒரு வாழ்க்கை தத்துவத்தையே அகத்தியர் சொல்ற மாதிரி இருக்கு. இனிமே இந்த உலகத்துல தகுதியோடு வாழணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் அடிப்படை தேவைன்னு சொல்றாரு பாருங்க. ஒன்னு நற்பண்பு, இன்னொன்னு கருணை. இந்த ரெண்டும் இல்லாதவங்க இங்க வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும்னு சொல்றாரு. இதுக்கு மாறா பொய் சொல்றது, அடுத்தவங்க பொருளை ஆசைப்பட்டு எடுக்கிறது, களவு, திருடுறது, மனச தேவையில்லாத விஷயங்கள்ல அலைய விடுறது, இந்த மாதிரி தீய குணங்கள்லாம் நிச்சயமா அழிவுக்கு தான் கொண்டு போகும். ஒரு கசப்பான ஆனா மறுக்க முடியாத உண்மையும் அவர் சொல்றாரு. மனுஷனை அழிக்கிறதுக்கு இங்க வேற யாரும் தேவையில்ல. மனுஷனை மனுஷன்தான் அழிச்சுக்கிட்டு இருக்கான். நம்மளோட செயல்களும் குணங்களும் தான் நம்ம எதிர்காலத்தை முடிவு பண்ணுதுங்கிறத இதை விட தெளிவா சொல்ல முடியாது.
ஆமா, இந்த சூழல்ல சித்தர்களோட பங்கை பத்தியும் அகத்தியர் சொல்றாரு. இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக பல சித்தர்கள் இன்னைக்கும் தவம் செஞ்சிட்டு இருக்கிறாங்களா. அவங்க தேவைப்படுற நேரத்துல அங்கங்க தோன்றி குறிப்பா பொய் வேஷம் போடுற குருக்களை அடையாளம் காட்டுவாங்கன்னு சொல்றார். இதனாலதான் தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவர் மாறுங்க மாறுங்க மாறுங்கன்னு திரும்ப திரும்ப கெஞ்சுற மாதிரி சொல்றாரு. சித்தர்கள் வந்து உண்மையை வெளியே கொண்டு வர்றப்ப அவங்க முன்னால வெக்கப்பட்டு தலகுனிற நிலைமை வராம இப்பவே திருந்திக்கோங்கன்னு எச்சரிக்கிறாரு. சிலர் எந்த நல்லதும் செய்யாம சும்மா வெளிப்பெருமைக்காகவும் புகழுக்காகவும் பொய்யான வாழ்க்கை வாழ்றாங்கன்னும், தன்னை அகத்தியரப்பான்னு மனசார கூப்பிடுறவங்க கூட தெரிஞ்சே தப்பு பண்ணும்போது தன் கருணை கரைஞ்சாலும் அதுக்கு பின்னாடி வர்ற தண்டனையும் சுட்டிக்காட்ட தவறல. சித்தர்களோட இந்த மறைமுகமான செயல்பாடுங்கிறது இங்க ஒரு முக்கியமான அம்சம்.
இந்த எச்சரிக்கையோட ஆழம் என்னன்னா, அகத்தியர் மாதிரி மகா ஞானிகள் இவ்ளோ தெளிவா திரும்ப திரும்ப சொல்லியும் அதே மீறி தெரிஞ்சே தப்பு மேல தப்பு செய்யறவங்கள கடைசியில யாராலையும் காப்பாத்த முடியாதுங்கிறதான். அந்த தப்புங்க ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் நம்மள ஏதோ ஒரு வழியில கூட்டிட்டு போகலாம். ஆனா அதோட முடிவுல அது ஒரு ரொம்ப ஆழமான பள்ளத்துல கொண்டு போய் தள்ளிடும். அந்த படுகுழியில இருந்து அப்புறம் இறைவனாலேயோ இல்ல சித்தர்களாலேயோ கூட கை தூக்கி விட முடியாதுன்னு ரொம்ப ரொம்ப கடுமையான எச்சரிக்கையா அவர் கொடுக்கறாரு. அதனாலதான் தவறு மேல் தவறு செய்யாதேங்கிறத இவ்வளவு அழுத்தமா ஆணித்தரமா சொல்றாரு. இது சும்மா பேச்சில்ல, ரொம்ப சீரியஸான விளைவுகளை பத்தின எச்சரிக்கை.
இவ்வளவு தீவிரமான எச்சரிக்கைகளுக்கு பிறகு ரொம்ப எளிமையான ஆனா அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு வழியையும் அவர் காட்டுறாரு. கஷ்டமான சடங்குகள், பெரிய யாகங்கள்னு அலைய வேண்டாம். முதல்ல ஒழுங்கமா வாழ கத்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். அப்புறம் இறைவனை உண்மையான தூய்மையான அன்பால வணங்குங்க, இதுவே போதும்னு சொல்றாரு மாமுனிவர். அதே நேரம் மக்களை ஏமாத்துறவங்கள பத்தியும் ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு. நான் அதை செஞ்சு தரேன், இதை சரி பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறவங்களுக்கு தண்டனை ரொம்ப கடுமையா இருக்கும், அடி உதை பலமா இருக்கும்னு நேரடியாவே சொல்றாரு பாருங்க. ஆக நமக்கு தேவை பொறுமை, அன்பு, கருணை, யார்கிட்டையும் பகைமை பாராட்டாத குணம். இதோட எல்லாமே நீதான் இறைவான முழுமையான சரணாகதியோட இறைவனை வணங்கச் சொல்றாரு. இந்த எளிமையான பாதை தான் உண்மையான உயர்வுக்கு வழின்னு சொல்றாரு.
இது ரொம்ப நேரடியான, கொஞ்சம் கூட சமரசம் இல்லாத எச்சரிக்கை. வெறும் சடங்குகள் செய்யறதாலேயோ குறிப்பிட்ட பரிகாரங்கள் பண்றதாலேயோ மட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அகத்தியர் தெளிவுபடுத்துறாரு.
ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்றாரு பாருங்க. சித்தர்கள் எப்பவுமே நல்ல மனுஷங்களை தேடிக்கிட்டே இருக்காங்க. யாருக்கு என்ன தேவை, அதை எப்போ எப்படி கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த உலகத்துல ஏமாத்து வேலை, போலித்தனம் ரொம்ப மலிஞ்சு போச்சுன்னு அவரை ரொம்ப வருத்தப்படுறாரு. அதனால பொய், பித்தலாட்டம், அதாவது ஏமாத்துறது, மோசடி பண்றது, இதெல்லாம் அறவே வேணான்னு கெஞ்சுறாரு. ஏன்னா அது செய்யறவங்கள மட்டும் பாதிக்காது, அவங்களோட சந்ததியே பரம்பரையே அரிச்சிடும்னு ரொம்ப ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு. இதோட தீவிரத்தை உணர்த்துறதுக்கு யார் யார் எப்படி இந்த கலியுகத்துல அழிய போறீங்கன்னு என்னால விளக்கமா சொல்ல முடியும்னு கூட அவர் சொல்றதா இந்த வாக்குல இருக்கு. நேர்மை இல்லாத வழிகள் எவ்ளோ பெரிய அழிவை கொண்டு வரும்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்.
மிக ஆழமான சிந்திக்க வைக்கிற வார்த்தைகள். ஆக தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவரோட இந்த சக்தி வாய்ந்த கருணை நிறைஞ்ச பொதுவாக்கிலிருந்து நாம நம்ம வாழ்க்கைக்காக எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்திகளை கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த வழிகாட்டுதல இருந்து நாம ஒவ்வொருத்தரும் ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சங்களை வரிசைப்படுத்தலாம். சரி, சுருக்கமா சொல்லணும்னா ஒண்ணு, நாம வாழ்ற இந்த கலியுகத்துல குடும்பங்கள்லயும் சரி சமூகத்திலயும் சரி பிரச்சனைகள், குற்றங்கள், ஒழுக்கக்குறைவு இதெல்லாம் அதிகமாகும். இயற்கை சீற்றங்களும் அதிகமாகும். இது நம்ம இறை நம்பிக்கைய சோதிக்கிற காலம். ரெண்டு, இந்த சவால்களை தாண்டி தப்பிக்க ஒரே வழி இறைவன் மேல அசைக்க முடியாத உண்மையான ஆத்மார்த்தமான நம்பிக்கை வைக்கிறது தான். வெளி வேஷமோ அர்த்தமில்லாத பரிகாரமோ உதவாது. மூணு, இனிமே இந்த உலகத்துல தகுதியோட வாழணும்னா நற்பண்பும் கருணையும் ரொம்ப ரொம்ப அவசியம். பொய், களவு, ஏமாத்துறது, குறிப்பா பித்தலாட்டம், இதெல்லாம் தனி மனுஷனை மட்டும் இல்ல, அவன் பரம்பரையே அழிச்சிடும். நாலு, நம்ம அழிவுக்கு நாம தான் காரணம், வேற யாரும் இல்ல. ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்து உண்மையான அன்போட இறைவனை வணங்குறது தான் நம்மள நல்வழிப்படுத்தும். அஞ்சு, உண்மையான குருவ அடையாளம் கண்டு மதிக்கணும். அதே நேரம் போலி குருக்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சித்தர்கள் உலகத்தை காக்கவும் போலிங்களை வெளிப்படுத்தவும் தொடர்ந்து செயல்படுவாங்க. ஆறு, எச்சரிக்கைய மீறி திரும்ப திரும்ப தப்பு செஞ்சா ஒரு ஸ்டேஜுக்கு மேல இறைவனும் சித்தர்களும் கூட கைவிட்டுடுவாங்க. அதோட விளைவுகள், தண்டனைகள் ரொம்ப கடுமையா இருக்கும். ஏழு, சித்தர்கள் நல்ல தகுதியான மனுஷங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. நாம செய்ய வேண்டியதெல்லாம் பொறுமை, அன்பு, கருணைங்கிற நல்ல குணங்களோட வாழ்ந்து எல்லாமே இறைவனேன்னு முழுசா அவர்கிட்ட சரணடைறது தான்.
தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவரோட இவ்வளவு தெளிவான, விலை மதிக்க முடியாத வழிகாட்டுதலை கேட்கிற வாய்ப்பு நமக்கு கிடைச்சதே ஒரு பெரிய பாக்கியம்தான்.
இது மாதிரி இறைவாக்குகளை, சித்தர்களோட உபதேசங்களை நாம தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்திக்காம நம்மால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கும் கொண்டு சேர்க்கறது ரொம்ப முக்கியமான ஒரு கடமை இல்லையா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த மாதிரி இறை செய்திகளை, உண்மையான வழிகாட்டுதல்களை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக சேவை. இது மத்தவங்களுக்கு இந்த கலியுகத்துல சரியான பாதையை காட்டுறதோட மட்டும் இல்லாம, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறவங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை தேடி தரும்னு நம்ம சாஸ்திரங்கள் உறுதியா சொல்லுது. அதனால தயவு செஞ்சு தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவரோட இந்த கருணை மிக்க முக்கியமான செய்திய உங்க வாட்ஸ்அப் குழுக்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், டெலிகிராம், அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சமூக ஊடக தளங்களையும் பகிர்ந்து இந்த வழிகாட்டுதல் பல நூறு பல ஆயிரம் மக்களை போய் சேர உதவுங்க. இது நீங்க செய்யற மிகப்பெரிய புண்ணிய காரியமா அமையும். நிச்சயமா செய்யுங்க.
இறுதியா உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஒரு சின்ன சிந்தனை. தந்தையாகிய ஸ்ரீ அகத்தியர் மாமுனிவர் பொய் பித்தலாட்டம் வேண்டான்னு இந்த வாக்குல எத்தனை தடவை எவ்வளோ அழுத்தமா சொல்றாருன்னு கவனிச்சிங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில, நம்ம பேச்சுல, நம்ம செயல்கள்ல, ஏன் சில சமயம் நம்ம எண்ணங்கள்ல கூட எந்த அளவுக்கு இந்த முழுமையான நேர்மையை நம்ம கடைபிடிக்கிறோம். சில சமயம் சின்ன பொய் தானே, யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நம்மள நாமளே சமாதானம் செஞ்சுக்கிட்டு செய்யற சின்ன சின்ன தப்புகள், சின்ன பித்தலாட்டங்கள் கூட மாமுனிவர் எச்சரிச்ச அந்த ஆழமான பள்ளத்தை நோக்கி நம்மள கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துக்கிட்டு போயிடுமோ? இதை நாம் ஒவ்வொருத்தரும் ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.